வெகு விரைவில் உலகெங்கும் வெளிவரவிருக்கும் ஜோன்வே பிக்சர்ஸ் செல்வின் தாஸ் தயாரிப்பிலும் நடிப்பிலும் உருவான கூத்தாடி திரைப்படத்தின் பாடல்கள் அறிமுகம் மலேசிய Penang மாநிலத்தில் ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு திரைப்பட தயாரிப்பாளர் செல்வின் தாஸ், இயக்குனர் கவஸ்கர் காளியப்பன், இசையமைப்பாளர் பிரதாப் கண்ணன், முல்லை நியூட்டன், மணி முருகன், மலேசிய நடிகர் Penang மூர்த்தி மற்றும் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் புடைசூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. 1500க்கும் அதிகமானவர்கள் பங்கு கொண்ட இந்த விழாவில்
என்னருகே வந்ததடி, உச்சி முதல் பாதம் வர தொந்தரவு செய்யுதடி, ஆடை கட்டும் வெண்ணிலவு.
பாடல்கள் அறிமுகத்திலும் கூத்தாடி படைப்பாளர் குழுவினருக்கான கௌரவ விருது வழங்கும் நிகழ்விலும் Penang State Assembly YB Kumaran Krishnan அவர்களும் MPKK தலைவர் திரு நீலமூர்த்தி ராமலிங்கம் PJM அவர்களும் கலந்து சிறப்பித்தார்கள். வெகு விரைவில் வெள்ளித் திரைகளில் காண தயாராகுங்கள் கூத்தாடி.